Drastically அப்படிங்கிறதுக்கு மீனிங் முற்றிலும், கணிசமாக, மிகவும் தீவிரமாக, ஆழமாக, மிகவும் கடுமையாக அப்படிங்கிற மீனிங்ஸ் வரும். Drastically அப்படிங்கிற வேர்டு ஒரு adverb. The company's profits decreased drastically. நிறுவனத்தின் லாபம் கணிசமாக குறைந்தது. The ending of the movie was drastically different from what I had expected. படத்தின் முடிவு நான் எதிர்பார்த்ததை விட முற்றிலும் மாறுபட்டதாக இருந்தது. The results were drastically worse. விளைவுகள் மிகவும் மோசமாக இருந்தன. Your life could change drastically because of one good decision. ஒரு நல்ல முடிவால் உனது வாழ்க்கை பெரிய அளவில் மாறியிருக்கக்கூடும். The cost of living has increased drastically in the past few years. கடந்த சில ஆண்டுகளில் வாழ்க்கை செலவு கடுமையாக அதிகரித்துள்ளது. Her arrival drastically changed our timetable. அவளது வருகை எங்களது நேர அட்டவணையை முழுவதுமாக மாற்றியது. Improperly dried seeds can deteriorate drastically over time. முறையற்ற முறையில் உலர்த்தப்பட்ட விதைகள் காலப்போக்கில் கடுமையாக சிதைந்துவிடக்கூடும். Malnourishment has spread drastically, affecting children. ஊட்டச்சத்து குறைபாடு குழந்தைகளை கடுமையாக பாதித்து பரவியுள்ளது.